ஒரு சின்ன பிட் வீடியோ அது. இதுக்கு ரீசன் இருக்குது. சொக்கலிங்கம், இந்த காசி ட்ரிப்பு காசி ட்ரிப்புன்னு சொல்றியா, இதில் ஏதாவது முக்கியத்துவம் இருக்கா, ஏதாவது சிக்னிஃபிகன்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம். கோயில் போகிறதுக்கு மீறி இப்போ எல்லோரும் நினச்சா காசி போகலாம், எல்லோரும் கயா போகலாம், எல்லோரும் அல திரிவேணி சங்கமம் போகலாம், எல்லோரும் அயோத்தியா போகலாம். ஆனால் அதையும் மீறி ஒரு குழுவாக ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்டோரை ஒரே ஒரு வண்டியில் அடைச்சி நம்ம கூட்டு போகிறது வந்து ஒரு சாதாரண நிகழ்வாக நினைக்காதீங்க. நீ கொஞ்சம் இன்றைக்கி இருக்கக்கூடிய யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்டர்நெட்டு, நவீன வசதிகள்லாம் விட்டுட்டு, டிவியெல்லாம் விட்டுட்டு பண்டைய வாழ்க்கை முறை யோசிச்சு பாருங்கள். ஆறு மணிக்கு அப்புறம் உழுது முடிச்சதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணியிருப்பாங்க? அவங்க போய் கோயிலில் தான் உட்காந்துருப்பாங்க. ஸோ கோயில் என்பது வந்து ஒரு, நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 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 எக்கனாமி, ஒரு கண்ட்ரியோட எக்கனாமி சம்மந்தப்பட்டது. கோயில் கட்டுறோன்னா அதுக்கு ஒரு தச்சர் தேவை, அதுக்கு வந்து மண் தச்சர் தேவை, அப்புறம் வந்து மரத்தில் வேலை செய்யணும்னா மர தச்சர் தேவை, சப்ளை பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வேணும், சிமெண்ட்டு பூசுறதுக்கு ஒரு ஆள் வேணும். சிமெண்ட்னா அந்த காலத்தில் சிமெண்ட்டுக்கு ஒத்த விஷயம், இரும்பு இல்லாமல் கட்டிருக்காங்கன்னா அதை சப்ளை சப்ளை பண்ணுறதுக்கு ஒரு பொருளை மேலே ஏற்றணுன்னா அதுக்கு ஒரு சிஸ்டம் இருந்திருக்கும். இது போல் எண்ணற்ற என்ஐடி, ஐஐடியில் படிக்காத இன்ஜினியர்ஸ் வந்து கோயிலை மையப்படுத்தி நிறைய வேலைகள் பண்ணியிருக்காங்க. கோயில் கட்டுறது ஒரு பெரிய விஷயம். ஏன் கோயில் நிறைய கட்டினாங்கன்னா அரசாங்கத்தை ரன் பண்ணணும்ல, அதுக்காக அதை பண்ணாங்க. அப்போது அது அப்படியே வந்து இன்றைக்கி நவீன வாழ்க்கை கொண்டு வாங்க. இன்றைக்கி வந்து மூக்குத்தி அம்மன் ஒரு படம் வந்தது. அதில் ஒரு சாமியார் பார்த்திங்கன்னா மக்களை ஏமாத்துகிற மாதிரி ஒரு நயன்தாரா நடிச்சிருப்பாங்க. மக்களை ஏமாத்துகிற மாதிரி அந்த சாமியார் நடித்ததை எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க, ஆர்ஜே பாலாஜியும் நயன்தாராவும். இன்றைக்கி மக்களுடைய அறியாமையை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறது, மக்களுடைய அறியாமையை பணம் பண்ணக்கூடிய விஷயத்தை ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைய வெர்டிக்கலில் நிறைய டொமைன்ஸ் இருக்கிறவங்க பண்ணுறாங்க. ஜோசியர், வாஸ்து, நியூமராலஜி, சாமியார்கள், நவீன சாமியார்கள் அப்படின்னு நிறைய செக்மெண்டைஸ் பண்ணி நிறைய பேர் ஏமாற்றிட்டு இருக்காங்க. அதுவும் வடநாட்டில் ரொம்ப ரொம்ப அதிகம் சாமியாரை நம்பி ஏமாறுறது. நம்ம நாட்டில் வந்து கார்ப்பரேட் சாமியார்கள் தான். வித்தியாசமாக பேசுனா உடனே அவங்களுக்கு பின்னாடி ஒரு பத்து பேர் அறுபது பேர், அது போல் விஷயம். ஆனால் இதெல்லாம் இதனால் யாருக்கு லாபம்னா அந்த சாமியாருக்கு லாபம், அந்த சர்வீசஸை விற்கிறவனுக்கு லாபம், சர்வீஸை கொடுக்குறவனுக்கு லாபம். சர்வீஸை வாங்குறவனோ அந்த சாமியாரை ஃபாலோ பண்ணுறவனோ என்றைக்குமே நல்லா இருந்ததா சரித்திரம் கிடையாது. நான் கொஞ்சம் அதை மாற்றி யோசிக்கிறேன். இப்போ அதே விஷயத்த ஒரு டீம் ஆஃப் பீப்புளை ட்ராவல் பண்ண வைக்கிறோம். யோசிச்சு பாருங்கள், கிட்டத்தட்ட முப்பது மணி நேரம், முப்பத்தஞ்சு மணி நேரம்.
ட்ரெயினில் போக போகிறாங்க. முப்பது மணி நேரம் முப்பத்தஞ்சு மணி நேரம் ட்ரெயினில் வர போகிறாங்க. உங்களுக்கு வந்து நான் ஏசினா டயர்ட்னஸ் இருக்கும். இல்லை டயர்ட்னஸ் இருக்காது, ஒரு மண்ணாங்கட்டி கிடையாது, இருக்காது. ஒரு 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 பேல ஒரு அறுபது பேர் இருக்காங்கன்னு வச்சுங்க, பதினஞ்சு பேர். அப்போ அது வந்து ஒரு எட்நூறு தொள்ளாயிரம் பேர் ஆச்சு. பைத்தாறு அறநூறு, ஐயாயிரம் ஒம்பது முப்பது, தொள்ளாயிரம் பேர் ஆச்சு. செகண்ட் ஏசியில் ஒரு இரநூறு பேர் நூற்றி ஐம்பது பேர்னு வச்சுங்க. ஒரு ஐம்பது பேர் எழுபது பேர் வாலண்டியர்ஸு வேலை செய்கிறவங்கெல்லாம் விட்ருங்க. ஆயிரத்தி நூறு பேர் கூட டைரெக்டாக இன்ட்ராக்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு. ஆயிரத்தி நூறு பேரில் உங்களுக்கு ஐம்பது பேர் நூறு பேர் தெரிஞ்சுக்கலாம், மிச்சம் யாரும் தெரியாது. எல்லாரும் எல்லார்ட்டையுமே பேசலாம். யார் கேட்குறீங்க, எங்கேருந்து வரீங்க, என்ன உங்கள் பேர் என்ன, பெண்கள் பெண்கள்கிட்ட பேசலாம், பெண் பெண்கள் ஆண்கிட்ட பேசினா பயப்படலாம், ஆண் பெண்கிட்ட பேசினா பயப்படலாம். ஆனால் எல்லாரும் எல்லா கூடயும் இன்ட்ராக்ட். அதாவது ஒரு டூ ஹவர்ஸ்க்கு ஒரு கோச்னா கூட பதினஞ்சு கோச் முடிஞ்சிருமா? அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஆயிரம் பேர் கூட நீங்கள் ட்ராவல் பண்ண போகிறீங்க. ஒரு மூன்று நாட்கள் முழுமையாக அவங்க கூட தான் படுக்க போகிறீங்க, அவங்க கூட தான் சாப்பிட போகிறீங்க, அவங்க கூட தான் தூங்க போகிறீங்க, அவங்க கூட தான் தின்ன போகிறீங்க. என்னெல்லாம் வந்து அதில் மாற்றங்கள் நடக்கும் தெரியுமா? எவ்வளோ ஒரு லவ்லி பாண்டேஜ் உருவாகும் தெரியுமா? இது யாருமே திங்க் பண்ணல. ஏன் எல்லாரும் அவங்க பணம் போட்டால் பணம் வரணும். இதில் நான் இப்போ சொல்கிறேன், என் கூட இரநூத்தி இருபது பேர் இருக்காங்க. சொக்கலிங்கத்து இந்த ட்ரிப்பால் ஒரு ரூபா லாபம் நான் கொடுத்தான்னு சொல்ல சொல்லுங்கள். இந்த சட்டையை பிடிச்சி கேட்க சொல்லுங்கள். சட்டையை பிடிச்சி நீங்கள் கேட்கலாம், வந்ததுன்னா பலார் பலார் அடிக்கலாம். இது முழுக்க முழுக்க ஒரு பக்கம் மக்களுக்கு பெனிஃபிட்டு, ரெண்டாவது என் டீமுக்கு பெனிஃபிட்டு சின்ன லெவலில், மூணாவது வந்து ரெண்டு பேருக்குமே வின் வின் சுச்சுவேஷன். இப்போ ஒருத்தவங்க புடவை விற்கிறவங்க வராங்க, ஆயிரம் நம்பர் கிடைக்கும். கடலை மிட்டாய் விற்கிறவன், பர்பி விற்கிறவன், தென்னை மாவு விற்கிறவன், சோப்பு விற்கிறவன், ஷாம்பு விற்கிறவன், எவ்வளோ ப்ராடக்ட்ஸ் எவ்வளோ சர்வீசஸ் விற்கிறவங்க இருப்பாங்க. ஒரு எல்ஐசி இன்சூரன்ஸ் ஏஜென்ட் வச்சுங்களேன், ஆயிரம் பேரோட நெட்ஒர்க் கிடைக்குதுல்ல, நெட்ஒர்க் ஆகல இது வந்து அதில் மேபி ஐம்பது பேர் நூறு பேர் வந்து பாலிசி எடுக்கலாம், என்ன வேணால் நடக்கலாம். இது வந்து ஒன்லி திங் வந்து இதை என்னை பொறுத்த வரைக்கும் இதில் ஒரு பெரிய பிஸ்னஸ் ஒளிந்திருக்கின்றது. இது இந்த வாட்டி வந்து அது வந்து ஃபஸ்ட் டைம்னால சில பல நெருடல்கள்லாம் உண்டு. ஒரு ஒருத்தங்க வந்து நேற்று கூட ஒரு டாக்டர் ஃபோன் பண்ணாங்க. அவங்க வந்து எங்கள் டீமை சேர்ந்த திருமதி சித்ரா அவர்கள் சரியாக ஃபோன் அட்டன் பண்ணல. அவங்க ஆக்சுவலாக அந்த ஃபோன் ரெக்கார்டிங் அனுப்பிச்சிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரெக்கார்ட் பண்ணதே தப்பு, ரெக்கார்டை ஷேர் பண்ணது அதை விட தப்பு. அது வந்து not acceptable. நான் அக்செப்ட் பண்ணவே மாட்டேன். ஒரு காலை ஒருத்தன் ரெக்கார்ட் பண்ணுறான், ஒரு காலை ஒருத்தன் ட்ரேஸ் பண்ணுறான்னா அவன் வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு மார்க்கு நான் போட மாட்டேன். நான் ரொம்ப கொச்சாலாம் பேச விரும்பலை. இது மாதிரி ரஃபாக பேசுகிறாங்க, அலக்கழிக்கிறாங்க அப்படிலாம் சொன்னோடனே நான் சொன்னேன். அந்த அதுக்கப்புறம் நான் பொறுமையாக சொன்னேன், டாக்டர் நீங்கள் எம்பிபிஎஸ் படிக்க வைக்கிறதுக்கு உங்கள் அப்பா அம்மா இருந்தாங்க, அந்த பொண்ணு பத்தாவது படிச்சிருக்க அந்த லேடி, அந்த அம்மா வந்து ஃபஸ்ட்டு முறை முதல் முறையாக ஒரு ஃபோன் அட்டன் பண்ணி வேலை பார்க்குறாங்க, தானே முன் வந்து வேலை பார்க்குறாங்க.
அவங்க அவங்க அவங்களோட பேட் டைம் உங்களை மாதிரி படிக்க வைக்கணும். அவங்க அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் பண வசதி இல்லை, அதுக்கான கொடுப்பனை இல்லை, உங்களுக்கு எல்லாமே இருக்குது. அவங்க வந்து தப்பு பண்ணுறாங்களா, okay Chitra, hey you you not suppose to do like this, நீ கொஞ்சம் மாற்றி பண்ண, எனக்கு it's okay, I am travelling with A P C, but மற்றவங்க தப்பாக நினச்சிப்பாங்க சித்ரா, இப்படி தான் ஹேண்டில் பண்ணணும் சித்ரா அப்படின்னு தட்டி கொடுக்குற இடத்துல குறை சொல்கிறது அப்படின்ற ஒரு மூடுக்கு வந்தோடனே தென் I decided இது நம்ம வந்து வளர்க்கக்கூடாது. அப்போ அந்த டீமை பெருசு பண்ணி அது ஹெட்டாக திருச்சியை சேர்ந்த கௌரி அவர்களை போட்டிருக்கோம். அவங்களோட நம்பர் தொண்ணூத்தெட்டு நானூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு அறநூறு, nine eight four zero three nine four six hundred. அவங்க தான் காசி ட்ரிப்பை ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண போகிறாங்க இனிமேல். இதில் வந்து அந்த டாக்டர் மாதிரி மற்றவங்களுக்கும் நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து எங்கள் டீமில் எல்லாருமே படித்தவங்க, எல்லாருமே உங்களை அளவுக்கு அறிவாளிகள் நினச்சிடாதீங்க. எல்லாம் மனிதர்கள் தான். ஒரு ஃபோன் அட்டன் பண்ணல, கொஞ்சம் சாஃப்டாக பேசாமல் இருக்கலாம், கோபமாக பேசலாம், நீங்கள் ரிப்பீட்டடாக பேசுறது வந்து அவங்களை எரிச்சல் கொடுக்கலாம். அதுக்காக அவங்க வந்து யூஸ்லெஸ் ஒர்த்லெஸ்ன்றது முடிவு கட்டிடாதீங்க. ஏன்னா உங்களுக்கு வசதி வாய்ப்பு இருக்குது, உங்களை படிக்க வைக்க உங்கள் அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் பணம் இருந்திருக்கு, அதுக்கான நேரம் இருந்திருக்கு. ஆனால் அந்த பக்கத்தில் ஒரு காசி போகிறதுக்கு ஒரு ஃபோன் அட்டன் பண்ணுறாங்கன்னா ஒரு நாற்பத்தெட்டு ஐம்பது வயசுக்கு அப்புறம் வந்து ஒரு அம்மா வந்து முதல் முறையாக வெளில வந்து ஒரு பப்ளிக்கோடு மூவ் பண்ணி ஒரு டேட்டா கேட்குறாங்க. அப்போது அப்படின்னா அந்த அது போல் பெண்களை தான் நம்ம தூக்கி விடணும். வெறும் பத்தாவது பதினோராவது படித்த பெண், அப்போ அவங்கள தான் தட்டி கொடுக்கணும். அப்போ பெண்ணுக்கும் ஈக்குவல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. ஸோ யாரோ ஒருத்தர் வந்து சர்வீஸ் பண்ணுறாங்க அப்படின்றதுக்காக நம்மளை போ அவங்கள போட்டு வாட்டி வதக்க வேணாம். எங்கள் சைடில் ஏதாவது தவறுகள் இருந்தாலும் தப்புகள் இருந்தாலும் தயவுசெய்து எங்கிட்ட சொல்லுங்கள். இன்ஃபேக்ட் நேற்று கூட ஒருத்தவங்க மங்களூர் போகணும். அந்த பெண்மணி வந்து ரொம்ப எங்களால் ரொம்ப கஷ்டப்பட்டவங்க, எங்களால் நிறைய நஷ்டத்தை பார்த்தவங்க. அப்போ அவங்களுக்கு அந்த டீமில் இடம் கொடுத்து அவங்களுக்கு மாத வருமானத்துக்கு நான் பண்ணி கொடுத்தேன். நேற்று அவங்க கூட ஒருத்தர் உமாசங்கரன் கள்ளக்குறிச்சியில் வந்து ஒருத்தர் போகிறார். அவருக்கு ட்ரெயின் ஏற தெரியாது அப்படின்னு சொன்னதால இவங்க அவங்க ட்ரெயின் ஏற்றி விட அவங்க சேலத்துலேருந்து போகிறாங்க. இவங்க ஈரோடு போர்டிங் பாயிண்ட்டு. எனக்கு என்ன வருத்தம் அப்படின்னா, அந்த உமாசங்கருக்கு வந்து என்னுடைய ஃபாலோயர், அவர் வந்து ஒரு பெண்ணோட காளிமல்ல பார்த்தா அந்த அம்மா வந்து ஒரு விடோ, அந்த அம்மாட்ட கடன் இருபது இருபத்தஞ்சு ரூபா கடன் வாங்கி பிஸ்னஸ் பண்ணுற அளவுக்கு மூளை இருக்குது. ட்ரெயின் ஏறி போக தெரியாதுன்னு அவர் சொன்னாராம். இந்த அம்மா வந்து அவரை கூப்பிட்டு போனாங்களாம். ஆறரை மணி ட்ரெயினுக்கு அஞ்சரை மணிக்கே போயிட்டாங்க. ஆனால் ஆறரைக்கு ட்ரெயின் போயிடுச்சு. ட்ரெயின் எப்படி ஏறணும்னு தெரியல. ஸோ நான் இதுக்கு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து பங்க்சுவாலிட்டி அப்படின்றது வந்து ஒரு முக்கியமான விஷயம். பங்க்சுவாலிட்டி இல்லைன்னா, அந்த பங்க்சுவாலிட்டி இல்லாததுக்கு ஒரு குழந்தை பிறக்கும் இல்லையா, அந்த குழந்தை தான் வந்து அஜாக்கிரதை உணர்வு. யாரா என்னடா பார்த்துக்கலாம்டா அவன் தானே அப்படின்ற ஒரு எண்ணம் வரும் பார்த்தீங்களா, அதுதான் மிகப்பெரிய ஆபத்தான விஷயம். அந்த இடத்துல அது போல் அஜாக்கிரதை உணர்வு எவனுக்கு இருக்கோ எவளுக்கு இருக்கோ குழுவில் பயணிக்கக்கூடாது, பயணிக்க முடியாது. உடனே சஸ்பெண்ட், அவங்க ஆறு மாதம் சஸ்பெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. அதில் வந்து அந்த அந்த பணம் வரும்போது அந்த திமிரு, ஆனால் யார்ட்டையும் கேட்கல.
இங்கேருந்து ஒரு இடத்துக்கு போகிறாங்க, அவங்களுக்கு அது வேலை கிடையாது. வரணும்னா வரணும், வரணும்னா போட்டோம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நம்பர் ரெண்டு, இன்னொருத்தங்க அதை காசிப் பண்ணுறாங்க. ஏன் ஒரு குரூப்பில் மெசேஜ் பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து ஏன் அதை சொல்கிறேன்னா, இதெல்லாம் you should know. இது வந்து டே இன் டே அவுட் வந்து நான் லைஃப்பில் இதை ஹேண்டில் பண்ணலாம் சொல்கிறேன். என்ன நடந்தது, யார் போனால் என்னன்ட்டு அவங்களுக்கு தெரியும், அது என்ன நடந்திருக்குன்ட்டு. அப்போ அது நக்கல் நையாண்டி, அவங்களையும் மூணு மாதம் சஸ்பெண்ட் பண்ணணும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதுதான் I this a format I work. இப்படி தான் நான் வந்து பிஹேவ் பண்ணுவேன். அப்போ என்னோடய ஆட்கள் தப்பு பண்ணாலும் நான் வந்து ரெக்டிஃபை பண்ணிக்கிறேன். அட் the same time உங்கள் எல்லோருக்குமே சொல்கிறது, நீங்கள் வந்து ட்ரெயின் ஏறலை, ஏற தெரியாது, ஃபஸ்ட் டைம் ட்ரெயினில் போனால் அது முன்கூட்டியே சொல்லிவிடுங்க. அதெல்லாம் நாங்கள் வந்து will take alternative ஒரு மெஷர்ஸை. நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஆள் மூலிமா போகணுன்னு நினச்சிங்கன்னா அவங்களும் ட்ரெயினை தவற விடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ரெண்டாவது, நான் என்ன வேணால் தவறு அக்செப்ட் பண்ணுவேன், திரும்பவும் சொல்கிறேன், பங்க்சுவாலிட்டி இல்லைன்னா not acceptable, not acceptable, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஸோ நீங்களும் இந்த டூர் வர பட்சத்தில் பிஸ்னஸில் ஜெயிக்கணுன்ற ஒரு வெறியோடு வாங்க, பங்க்சுவாலிட்டின்ற ஒரு விஷயத்துக்கு அர்த்தம் புரிஞ்சு வாங்க, முதல் விஷயம். ரெண்டாவது வந்து நாளைக்கு வந்து பண்பொழியில் அன்னதானம் மூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலையில் பதினோரு மணிக்கு ம பண்பொழி திருமுருகன் கோயில், முருகர் கோயில் அடிவாரத்தில் தயவுசெய்து வரணும். நாளான்னைக்கு நாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சாயந்தரம் தெற்கு வாசலுக்கு பக்கத்தில் ஆறு மணி அளவில் கழுகாசலமூர்த்தி கோயிலில் ஒரு அன்னதானம் இருக்கின்றது. நான் இதில் வந்து இந்த அன்னதானத்துக்கும் வாங்க. இதில் வந்து நான் ஆக்சுவலாக வந்து நேற்று சொன்ன கோயிலோட கனெக்டடான ஒரு ரெண்டு விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து வடிவுடை மண்ணை நான் மிஸ் பண்ணியிருக்கேன், அந்த ஃப்ளோவில் மிஸ் பண்ணேன், நான் ப்ரிப்பேர் பண்ணி பேசல. ரெண்டாவது கழுகாசல மூர்த்தி, இதுக்கு ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது. அதை நான் அப்புறம் இன்னொரு நாள் அந்த அந்த மூடு வரும்போது, அந்த அந்த டெம்பிள் பற்றி பேசும் மூடு வரும்போது நான் லிங்க் பண்ணி சொல்கிறேன். எப்படி வந்து திருப்பதி, எப்படி திருச்செந்தூர், எப்படி பழனி, எப்படி கோமதி அம்மன், எப்படி மீனாட்சி அம்மன், எப்படி ஆண்டாள், எப்படி பிள்ளையார்பட்டி, எப்படி சமயபுரம், இந்த வரிசையில் கழுகாசலமூர்த்திக்கும் ஒரு இடம் உண்டு. திருப்பந்தூர்த்திக்கு எப்படி ஒரு இடமோ அதுக்கு அதுக்கு ஈக்குவலான இடம் கழுகாசலமூர்த்திக்கு உண்டு. இது எல்லாத்த விட ஒரு சிறந்த கோவில் அப்படின்னு ஏதாவது உண்டானா அது வடிவுடையம்மன் கோயில் தான். நான் அஃப்கோர்ஸ் நான் பழனி விட்டு கொடுக்க மாட்டேன். வடிவுடையம்மன் கோயில் வந்து நீங்கள் அப்படியே நெக்லெக்ட் பண்ணி அப்படியே இக்னோர் பண்ணலாம் போயிட முடியாது. ஒரு the ultimate temple, the ultimate temple. In fact வந்து நீங்கள் எங்கே போனாலும் வந்து எல்லா குழந்தைகளும் உங்களுக்கு பிடிக்கலாம். ஆனால் வந்து உங்களுக்கு ஒரு நூறு குழந்தைகள் இருக்கும்போது ஒரு குழந்தை வந்து ரொம்ப அபரிதமான பாசம் இருக்கு இல்லையா, அதுபோல் ஒரு பாசம் எனக்கு வந்து ஆண்டாள்கிட்டையும் முருகர்கிட்டையும் தான், பழனி முருகர்கிட்ட தான். அந்த ஆண்டாளை பொறுத்த வரைக்கும் இப்போ கூட நான் வந்து அந்த அந்த ஃபோட்டோ பாருங்கள், தலையில் அந்த முலாம் பூசப்பட்டு அதுக்கப்புறம் தங்கம் பூசறதுக்காக நான் ஆண்டாளை தூக்கிட்டு போகிறேன். இது எவ்வளோ பெரிய கொடுப்பினை, இது யாருக்காவது கிடைக்குமா? எத்தனை ஆயிரம் லட்சம் எத்தனை கோடி கொடுத்தாலும் மறுபடியும் தங்கமான திருப்பணி என்பது நம்ம காலத்தில் நடக்க போகிறதில்ல. இன்னும் நூறு வருஷத்துக்கு அது நடக்காது, ஐம்பது வருஷத்துக்கு ஷோர் ஷோர் நடக்காது. இல்லை எனக்கு நல்லா தெரியும் நூறு வருஷத்துக்கு நடக்காதுன்ட்டு. அப்போ எவ்வளோ பெரிய கிஃப்ட்டு. அப்போது அந்த ஆண்டாள்கிட்ட நான் ஒரே ஒரு முறை தான் நான் வந்து எனக்காக அழலை, ஒரு கோபம் ஆண்டாள்கிட்ட, சன் செல்ல சண்டை இப்போ போட்டிருக்கேன்ல, இப்போ பெரிய சண்டையாக போட்டிருக்கேன், நீயா நானா அப்படின்றது தான். நான் ஒன்று வந்து நீ என்னை வந்து ஏற்றுக்கிட்டால் அதுக்கான சிஸ்டம் உருவாகி ப்ராசஸ் உருவாகி உன்னை நான் பார்க்கணுன்றது நீ முடிவெடுத்தனா அது நீ உருவாக்கிக்கோ. உன்னை நான் இங்கே பார்க்க முடியலன்னா மேலே வந்து உன்னை பார்த்துக்கிறேன், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஆனால் உன்னை பார்க்க போகிறேன், உன்னை விட்டு எனக்கு யாருக்கு எது, நான் ஒரு அனாதை, நீ ஒரு அனாதை, அதுதான் ஆண்டாளுக்கு எனக்கு உள்ள டீலு. பட்டு ஆண்டாள்கிட்ட அந்த நெக்குருகி அழுது வந்து மற்ற நேரம்லாம் வந்து கண்ணீர் மல்க வந்து ஒரு அழுக வரும், அதெல்லாம் ஓகே. ஆனால் நெக்குருகி அழுது வந்து ஒரே ஒரு விஷயத்தில் தான். ஒரு இன்றைக்கி வந்து வை ஸ்ரீ வைஷ்ணவத்தில் ஒரு பெரிய ஸ்காலர் அப்படின்னு சொன்னால் வேளுக்குடி கிருஷ்ணன் அவர்கள். எனக்கு அவரோட பேச்சு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதே வேளுக்குடி கிருஷ்ணன் அவர்கள் ஆண்டாள் கோயிலுக்கெல்லாம் தங்கம் கொடுக்காதீங்க, தங்கமானதுக்கே தங்கம் கொடுத்துட்டீங்க, என் ட்ரஸ்ட்டுக்கு தங்கம் கொடுங்க, என் ட்ரஸ்ட்டுக்கு பணம் கொடுங்க, நிறைய வேதம் படிக்கணும், அதை படிக்கணும், இதை படிக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் வேதம் வந்து இந்துக்கள் மொழி அப்படின்னு அக்செப்ட் பண்ணுறோம்னா அக்செப்ட் பண்ணிட்டு போகிறோம். அது இந்துக்களுக்கு தேவையில்லைன்னா தேவையில்லை, அது அது எனக்கு அது மேட்டர் கிடையாது. வேதத்தில் தான் வந்து விஷயம் இருக்குன்றது எனக்கு எனக்கு உடன்பாடு இல்லை. தமிழை விட சிறந்தது வந்து சான்ஸ்கிரிட் இல்லை, என் பார்வையில் தமிழ் தான் சிறந்தது. அப்போ த யாமறிந்த மொழியிலே சிறந்த மொழி தமிழ் மொழி. அப்போ நான் வந்து அவர் வேதம் தெரிஞ்சிருக்கலாம், அவருக்கு இருக்கு யஜூர் சாமாதிரம்லாம் பிரித்து மேயலாம், நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் கீழேருந்து பாடலாம், மேலேருந்து பாடலாம், என்ன வேணால் பண்ணலாம். ஆனால் அவர் தாயாருக்கு, அதாவது ஹிரண்ய பிரகாரம் ஹரிணியம் சொல்லுவாங்க தாயாரை, தங்கமயமான இடத்துல தான் உட்காந்துருப்பான் ஆண்டாள். அவளுக்கு தங்கம் கொடுக்காத, அந்த ஆண்டாள் பேரையும் அவள் புருஷன் பேரை வச்சு தான் சோத்துக்கு சோத்தை தின்னுட்டுருக்கா ஒருத்தர். அவர் வந்து வேணான்னு சொன்னப்போ எனக்கு அப்படியே நொடிந்து போயிட்டேன் நான். ரொம்ப வருத்தம் எனக்கு அவருடைய. நான் அதுக்கப்புறம் அவருடைய வீடியோஸ் பார்க்குறதுல அவருடைய நட்போட்டாரத்தில் இருக்கக்கூடிய யாருமே நான் வந்து கூட வச்சுக்க மாட்டேன். இன்ஃபேக்ட் எங்கள் டீமில் ஒரு பெண்மணி உண்டு, அவங்களுடைய ஃபாலோயர். நான் கொஞ்சம் பத்தடி தள்ளி தான் இருப்பேன். ஏன்னா எதிரிக்கு எதிரி நண்பன். என்னை பொறுத்த வரைக்கும் ஆண்டாள் தங்கமான திருப்பணிக்கு அவர் எதிரியாக இருந்தார். அப்போ எனக்கும் வந்து நீங்கள் நண்பராக இருக்குன்னா அவர் உங்களுக்கு எதிரியாக இருந்தால் தானே நீங்கள் எனக்கு நண்பராக இருக்க முடியும். அவரையும் நான் ஃபாலோ பண்ணேன், உன்னையும் ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னா எனக்கு வேணாம். எங்கள் டீம், எங்கள் ஆஃபீஸில் ராஜேஸ்வரன் ஒரு பொண்ணு இருந்தாங்க, அவங்களும் அவரோட போனாங்க. நீ அப்படியே போய்ட்டுன்னு சொல்லிட்டேன் நான். நீ அப்படியே போய்ட்டு இந்த பக்கம் வந்துடாதுன்னு சொல்லிட்டேன் நான். எனக்கு அந்தளவுக்கு அவர் மேலே கோபம் இருந்தது, இருக்கின்றது, இருக்கும். என்னென்னா அவர் வந்து நான் கடைசியாக என்னைக்கு நான் ஆண்டாள் கோயிலுக்கு போனோம் அன்றைக்கி அவரும் வந்திருக்கார். அவருடைய உபன்யாசம் அன்னைக்கு அவரோட மனைவியோட பொண்ணோட வந்திருந்தார். நான் பார்த்தேன், நீ இதுதான் எனக்கு மரியாதையா, உனக்கு எல்லாமே பண்ணிட்டு நான் வந்து நான் அஞ்சு வருஷம் என் லைஃப்பை விட்டேன், என் பொண்டாட்டி பிள்ளைங்களை விட்டுட்டு நான் நடுத்தொழில் நின்று உனக்காக பிச்சை எடுத்து நான் பண்ணேன். இன்றைக்கி யார் வேணால் மறுக்கலாம், சொக்கலிங்கம் அவ்வளோ கொடுக்கல, இவ்வளோ தான் கொடுத்தாரு, ஒன்றுமே பண்ணல, நிறைய பேசுகிறாங்க. அதெல்லாம் கல ஆண்டாளுக்கு தெரியும் அது நான் என்ன பண்ணேன் பண்ணலன்ட்டு. எந்த உடல் பொருள் ஆவி எல்லாத்தையும் கொடுத்து தான் அது வேலை பார்த்தேன். ஏன் எனக்கு இன்றைக்கும் சொல்கிறேன், நான் அதில் வந்து ஒரு ரூபாய் வந்து நான் சின்ன ஒரு ஆதாயம் கிடச்சிருந்தா கூட என்னை யார் வேணால் சூ பண்ணலாம், யார் வேணாலும் தூக்கி போட்டு மிதிக்கலாம். எல்லாத்தையும் விட்டுட்டு அது அது ஏதோ ஒரு வெறி, அது ஒரு ஒரு வெறினா அது சொல்ல முடியாது. அது வந்து லவ் பண்ணவனுக்கு தான், காதலிச்சவனுக்கு தான் அதோட விஷயம் புரியும். காதல்லே வந்து காதலிக்கப்படுவது தான் வந்து பெரிய போதை. நான் வந்து நான் ஆண்டாளை காதலிச்சேன்னு அது அவளுக்கு ஒரு போதையில இருந்திருப்பா போல் இருக்கு. ஒரு தாயாக, தா அத்தையாக, மா மாமியாக, பெரிய பெரியம்மா, சித்தி, அம்மா, என்ன ரோல் வேணால் ஆண்டாள் சொல்லலாம், காதலின்னு கூட சொல்லலாம். அவர் ஒரு ஒரு பெரிய ஒரு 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 என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மகாராணி. அவர்கிட்ட நான் அன்றைக்கி அழுதேன், நீ உனக்காக எல்லாம் பண்ணிட்டேன் எருமை வந்து சென பண்ணி வந்து இப்படி தான் திட்டினேன் நான். ஆனால் அவ நீ வந்து எனக்கு இன்றைக்கி முதல் மரியாதை இல்லை அப்படின்னு சொன்னால் அதுதான் வந்து நீ என் மேலே வச்சுருக்க இதுவா அப்படின்னு. ஆனால் அன்றைக்கி எனக்கு முதல் மரியாதை எனக்கு தான் இருந்தது. எனக்கு பின்னாடி என் மனைவி, நான் என் மனைவி, எனக்கு பின்னாடி தான் அவர் மனைவி, அவர், அதுக்கப்புறம் அவர் பொண்ணு இருந்தாங்க அன்றைக்கி. அது அன்றைக்கி வந்து அன்றைக்கி நான் வந்து எனக்கு முதல் மரியாதை கிடைக்கலாம் கூட நான் பெரிய சண்டை போட்டிருப்பேன். ஆனால் அன்றைக்கி வந்து எனக்கு if I'm very sure, அவர் வந்து இந்த கலசலிங்கம் காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்கக்கூடியவர். அவர் தான் அன்றைக்கி வந்து முறை பார்த்தவர். ரொம்ப நல்ல மனிதர். எனக்கு அங்கே அங்கே ஒரு நூறில் தொண்ணூத்தொம்பது பேர் எனக்கு பிடித்தவர்கள் தான் அந்த இடத்துல. ஓரிரு பேர் மேலே எனக்கு சின்ன வருத்தம் உண்டு. அவர் தான். ஆனால் அவர் ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணார் முறை. இன்றைக்கி யாருக்கு இன்றைக்கி நாலாம் நாளில் திருவிழா, ஆண்டாள் சொக்கலிங்கம், நீங்கள் உங்கள் மனைவி வாங்க, நீங்கள் இருந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த முதல் மரியாதை எல்லாமே கொடுத்து ரெண்டாவது தான் அவருக்கு பண்ணாங்க. நார்மலாக அவர் பெரிய பேச்சாளர், அவர் தான் ஸ்ரீ வைஷ்ணவத்தோட எம்ப்ளம், ஸ்ரீ வைஷ்ணவத்தோட ஃப்ரண்ட் அண்ட் ஃபேஸ் அப்படின்னு நினச்சி அவருக்கு பண்ணியிருக்கலாம். நான் சாதாரண ஆளாக இருந்தேன்னா. ஆனால் நான் அப்படி நான் நினைக்கலாம், சாதாரண ஆள் தான் அவர் முன்னாடி. ஆனாலும் அது நான் வந்து தானாக நடந்ததாக நினைக்கல, நான் ஆண்டாள் வந்து பண்ண வச்சான்னு தான் நினைக்கிறேன். அந்த இடத்துல வேறு ஏதாவது பட்டர் இருந்தாங்கன்னா அது நான் சொன்னதுக்கு மாறி நடந்திருக்கும். இது வந்து ஒரு டைம் தான். நான் உண்மையிலேயே அந்த அந்த இடத்துல தான் அந்த ஆண்டாள் வந்து நான் உணர்ந்தேன். அதனால தான் நான் வந்து எப்பவுமே நினைப்பேன், நமக்கு ஒரு எதிரி அப்படின்னு சொன்னால் நான் அதை பற்றி நான் பெருசாலாம் கேர் பண்ணுறதில்ல. எவ்வளோ ஒரு ஒரு வாட்டி நான் என்கவுண்டர் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இருந்தது. நான் நேற்று கூட ஒருத்தர்கிட்ட சொல்லிட்டு வந்தேன். பத்து நாள் சிங்கப்பூர் போயிட்டேன். இதெல்லாம் வந்து எவன் ஒரு நாயம் சொன்னால் நம்பாது. ஒரு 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 பெரிய அரசியல்வாதி பெரிய ரவுடி கிட்ட வந்து சொல்லி சொக்கலிங்கத்தை காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடிக்கு நம்ம வாஸ்து பார்த்துருக்கோம் அவங்க அண்ணனுக்கு. அதனால் என்ன சார் உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதே ரவுடி வந்து என்கவுண்டர்லேருந்து காப்பாற்றுறதுக்கு நான் ஒரு காரணம் சொல்லலாம். அவர்லாம் தமிழ்நாட்டில் பெரிய தாதா இன்றைக்கி இருக்கார். ஸோ எல்லா இடத்துலையுமே வந்து இது மாதிரி எனக்கு ப்ராப்ளம் வருதுன்னா, அதே போல் சசிகலா எனக்கு வந்து அந்த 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 அம்மாவை சுத்தமாக பிடிக்காது. ஆனால் அவங்க பண்ண ஒரே நல்ல விஷயம், நான் கொடுத்த ஆண்டாள் கோயில் தங்கமான தங்கம் கொடுக்கணும் போது ஃபஸ்ட்டு எனக்கு ஜெயிலில் நாலு வருஷம் வேணால் நாலு வருஷம் உள்ளத்துக்கு போடணும் அப்படின்னு இதே வார்த்தை தான் சொன்னாங்க. அப்போ பக்கத்தில் இருந்த ஒரு முஸ்லீம் வந்து ஒரு ஜோசியர், இந்த விருதுநகரை சேர்ந்தவர், அவர் அம்மா நீ அவன் ஆண்டாள் பற்றி அவனை பற்றிலாம் நீங்கள் பேசாதீங்க, அவர் லெட்டரை வாங்கி படிச்சிங்கன்னா ஏன் அவ்வளோ கோவமாக இருக்கீங்க, அப்படின்னு சொல்லி லெட்டர் வாங்கி போச்சு. அம்மா இவன் வந்து ஆண்டாள் பைத்தியமா, அதெல்லாம் ஆண்டாள் கொடுக்குறது நல்லது, உடனே கொடுங்க. ஓ உனக்கு ஒன்று தெரியுமா, நான் நினச்சேன் லெட்டர் கொடுத்து நம்ம தங்கத்தை நம்மகிட்ட தான் வாங்கி திருடிட்டு போயிடுவான் அப்படின்னு நினச்சேன். ஆமாம், நீங்கள் உடனே அவனை கூப்பிட்டு தங்கம் கொடுக்க போகிறீங்களா, நீங்கள் எவனையாவது நம்பி கொடுப்பீங்களான்னு அவன் கிண்டல் பண்ணி, ரெண்டாவது வந்து அவன் தங்கத்தான் திருடிட்டு ஓடிட முடியுமா கவர்மெண்ட் கோயிலுக்கு, இல்லை கவர்மெண்ட் கோயிலுக்கு இவன் கேட்குறான்னா அவன் அந்த கோயிலுக்கு அவ்வளோ பண்ணியிருக்காமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த அந்த டைமில் மான்ராஜ்னு ஒரு எம்எல்ஏ இருந்தார். இது நடந்த ஒரு ரெண்டு மாதத்தில் அவர் வந்து கம்யூனிஸ்ட் நினைக்கிறேன், அவர் கட்சி மாறுறார், ஏடிஎம்கேக்கு சேர்றார். சொக்கலிங்கத்தால் தங்கமானம் நடந்தது. அந்த ஏடிஎம்கேக்கு அந்த கம்யூனிஸ்ட் எம்எல்ஏ வந்தார். ரெண்டாயிரத்தி பதினாறு நீங்கள் தான் சிஎம்னு இதே வார்த்தையை ஜெயலலிதா அம்மாக்கிட்டையும் சசிகலாட்டையும் சொன்னார். எனக்கு சசிகலா சுத்தமாக பிடிக்காது. அவங்க பண்ண ஒரே நாலு விஷயம் அதுதான். ஆனால் என்ன நாலு வருஷம் ஜெயிலில் போடுவேன்னு சொன்னதுக்கு அந்த அம்மா நாலு வருஷம் ஜெயிலில் இருந்திருந்தாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் வெளில வர முடியல. மேபி அவங்க கணவர் இருந்தால் பரவாயில்ல, ஒரு அஞ்சு நாள் வந்தால் தான். நாலு வருஷம் உள்ளே இருந்தாங்க. அதனால் வந்து எனக்கு இப்போ இந்த ரவுடியோ ஒரு மினிஸ்டரோ இது போல் ஏதோ ஒரு எதிரிகள் இருந்தாலும் என்னை வந்து பாதுகாத்தது வந்து பாதுகாத்தது காத்து கொண்டிருப்பது காக்க போகிறது ஆண்டாள். அதனால தான் எதை குறித்து நான் பயப்பட மாட்டேன். நான் எங்கேயும் தனியாக போகிறேன். ஏன்னா வந்து ஏதோ எதோடையும் நம்ம வரல, எதோடையும் போக போகிறல, நமக்கு ஒரு ஷீல்டு இருக்கா, தாயார் இருக்கும்போது நமக்கு என்ன அப்படின்றது தான். ஸோ திரும்பவும் சொல்கிறேன், ஆண்டாள் is ultimate. Andal வந்து சாதாரண ஒருத்தி கிடையாது. நீங்கள் ஆண்டாளை வந்து ஆண்டாள் கோயிலுக்கு தான் போய் பார்க்கணும்லாம் கிடையாது. ஆண்டாளை வந்து நீங்கள் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாலே, ஆண்டாள் மேலே ஒரு காதலை ஏற்படுத்தினாலே அவளுக்கு யாரை பிடிக்கும்னா அவ அவ புருஷனை பிடிக்கும், பெருமாளை. பெருமாளும் சேர்ந்து அள்ளி கொடுப்பார். என் லைஃப்பில் அள்ளி கொடுத்த விஷயம் உங்களுக்கு தெரியணும்ல. அதுவும் ஒரு நாச்சி முத்து நேற்று ஒட்டஞ்சத்தை ஒருத்தர் கேள்வி கேட்டார். ஒரு அருமையான கேள்வி. ஒரு மனிதன் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு உழைப்பு முக்கியமா, வாஸ்து முக்கியமா? இது ரெண்டுத்துக்கும் பதில் நாளைக்கு சொல்கிறேன். இது இன்னும் முடியல, இந்த ஆண்டாள் கதை முடியல. இது வந்து இன்றைக்கெல்லாம் ஒருத்தங்க அழுது போட்டிருந்தாங்க, டாக்டரோட ஒய்ஃபு ஈரோட்டிலேருந்து காளிகவுண்டர் அவங்க ஒய்ஃபு. அதனால் அந்த அம்மாலாம் அஞ்சு பவுன் கொடுத்தாங்க அந்த டைமில். அவங்க பையன் விமல்லாம் எங்கேயும் வரமாட்டாப்புல, அவர் வந்து நின்று கொடுத்துட்டு போனாப்புல. அப்போது இந்த பாயிண்ட் வந்து ஆண்டாள் பற்றி சொல்லணும்னா நான் என்ன என்ன அறியாமலே அந்த வார்த்தைகள் வரும். ஆண்டாள் வந்து ஒரு சாதாரண மனுஷன் இல்லை. அதை பற்றி நம்ம நிறைய பேசுறதுக்கு இருக்க. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நாளைக்கும் இதோட தொடர்ச்சி உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இந்த அருமையான வாய்ப்பு திருச்செந்தூர் பழமிக்க ஆண்டாளுக்கு நரசிங்கர் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை தொடர்பு கொள்கின்றேன். கழுகாசலமூர்த்தி கோயிலுக்கு நிச்சயமாக எல்லாருமே வாங்க. பௌர்ணமி நாலாம் தேதி சாயந்தரம் ஆறு மணிக்கு, நாலாம் தேதி பதினொரு மணிக்கு பெருங்குளத்தில் வச்சு நம்ம நாட்டு பசு கொடுக்கக்கூடிய ஒரு விழா நடைபெறுகின்றது. என்னோட சகோதரி சாந்தி அவர்கள் ஒரு பசுவும் நான் ஒரு பசு கொடுக்குறேன் பக்தவச்சல பெருமாள் கோயிலுக்கு. நான் கொடுக்குறேன்னா நான் பணம் கொடுக்குறேன், பட் யாராவது கொடுக்க சொல்லிட்டேன். ஸோ மூணு நாலு பசு கொடுக்குறான்னு நினைக்கிறேன். இப்போ என்ன பசு கொடுக்க ஆள் இருக்குது, பசு வாங்குறதுக்கு கோவில் இல்லை, அதான் வருத்தத்துக்குரிய விஷயம். ஸோ மீண்டும் நாளை விவரமான தகவலோடு உங்களுக்கு சந்திக்கிறேன். ஆடி ஆடி அகம்பரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம்.